திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ராமநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 192வது திருப்பதிகம் திருஇராமனதீச்சரம். திருமுறை 1 115வது திருப்பதிகம். தற்போது Thirukannapuram அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த கோவிலே திருப்புகலூர் அருகில் நம்ம செங்காட்டங்குடியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல இந்த பதி, பழமையான பதி. சிவபாத சேகர மங்கலம்னு பழைய காலத்தில் சுவாமி இந்த ஊருக்கு பேர். ராமபிரான் பழி நீங்குவதற்காக சிவபெருமானை வழிபட்ட திருத்தலம். பழைய இதில் அந்த நந்தீச்சரம்னு இருக்கு, ராமநந்தீச்சரம். அது ராமநந்தீச்சரம் மாதிரி ராமநாதீச்சரம்னு மாறிடுச்சு. பெரிய சிவலிங்க திருமேனி, ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆர்த்தி காட்டுறாங்கன்னா அந்த தீப ஒளி திருமேனியில தெரியும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான திருமேனி. திருச்சிற்றம்பலம். சங்கொளிர் முன்கையர் தம்மிடையே அங்கிடு பழி கொள்ளுமவன். சுவாமி பிச்சேந்து வீடு வீடாக வளையல்கள், சங்கு வளையல்கள் அணிந்த மகளிரிடையே சென்று பழி கொள்வான். இந்த இடத்துல தாருகாவனத்து இருடிகளிடத்திலும் ரிஷி பத்தினிகளிடத்திலே பலி தேர்ந்து அவருடைய ஆணவத்தை அழித்ததெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். கோபம் பொங்கரவு, அந்த ரொம்ப கோபக்கார பாம்பு, அந்த பாம்பை எடுத்து ஆடாலோன் பாம்பாட்டி. புவனி ஓங்க, என்ன சிம்பாலிக்கனா எவ்வளவு பெரிய நச்சுத்தன்மை உடைய தீது தன்மை உடைய உயிராக இருந்தாலும் சுவாமி கிட்ட போகும்போது ஒன்றும் செய்ய முடியாது. அது தன் தன்மையை இழக்கத்தான் செய்யும். புவனி ஓங்க எங்கும் மண் ராமநாதீச்சரமே. இந்த புவனிகள்லாம் ரொம்ப ஆனந்தமாக இருக்கணும், பெருமானுடைய திருவடி அடையணும்னு சுவாமி என்ன பண்றாருன்னா எங்கும் நிறைந்திருக்கார். எல்லாம் சிவனன் நின்றாய் போற்றியதான் ஈசன்னு பேர் அவருக்கு. மண் ராமநாதீச்சரம் என்ன, எங்கும் நிறைந்து நிலைத்து இருக்கக்கூடிய பெருமான் அருளக்கூடிய இடம்தான் ராமநாதீச்சரம். அப்படி நாச்சரமே மேன அவ்வளவு உறுதியா இந்த கோவிலில் தான் அப்படி சொல்ற. சந்த நல்மலரணி தாழ் சடையன், நல்ல அழகிய நல்ல மலர்களை அணிந்த தாழ் சடை, நீண்ட சடை, அப்படியே கீழே வரையில் வந்திருக்கு சடை. தந்த மதத்தவன் தாதையோ, தந்தம் யானைக்கு தந்தம் இருக்குல்லவா, அது மாதிரி விநாயகருடைய தகப்பனோ தான் அந்த மில் பாடலோன், முடிவற்ற பாடல்களை பாடக்கூடியவன். அழகன் நல்ல எம் தவன், தவப்புதல்வன், தவமே வடிவான சிவபெருமான் ராமநாதீச்சரமே.
தலை மயில் ஏறவன் தாதையோ, தோகையுடைய மயில் மேல் ஏறக்கூடிய முருகனுடைய அப்பாவோ, தான் மலை பொதி சடையவன் கங்கையை சடை வைத்திருக்க பெருமான். மண்ணு காதில் குலையது விளங்கிய கோல மார்பின், காதில் குலை அணிஞ்சிருக்கக்கூடிய பெருமான், அழகிய மார்பிலே இளையவன், முப்புரி நூல் இழையை வைத்து இருக்கக்கூடிய பெருமான், நல்ல முப்புரி நூல் அணிஞ்சிருக்க பெருமான் ராமநாதீச்சரமே. இந்த இரு பாடல்களும் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுக்கும் முருகனுக்கும் முருகப்பெருமானுக்கும் தந்தைங்கிறத குறிப்பு சொல்றாங்க. அது என்ன தந்தை அப்படின்னு சொன்னா, முக்தி நிலையில் மகனார் ஒப்ப சாயுக்ஷியம். இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்யறவர் வீட்டு வெளியில வந்து ஐயா இருக்காங்கன்னு கேட்பாரு. மகன் எல்லா இடங்களையும் வீடுகளுக்கு எல்லா இடங்களையும் போவார். அப்ப அவருடைய வீட்டுக்காரம்மா எல்லா இடம் மாதிரி. இது என்னன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒன்று அதுவாகவே நினைச்சிடக்கூடாது. மகனார் ஆனார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெருமானுடைய செயல்களிலே பங்கெடுத்து, அதாவது அவருடைய ஆதிக்கத்துக்குள் போய் அவருடைய கட்டளையை செய்யக்கூடியவங்கன்னு தான் அர்த்தம். உடனே இவர் ஒரு புணர்வு செய்து பிள்ளையை பெற்றாருன்னு சொல்லி தயவு செய்து நினைக்க வேண்டாம். மகனார் சண்டிகேஸ்வரரையும் மகனாரானான்னு நம்ம அழகாக குறிப்பு நம்முடைய திருத்தொண்டர் புராணத்தில் அழகாக சொல்றார். பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் மகனாரானார் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆக சாயுஜ்யத்தை தான் மகன்ற ஒரு நிலையை குறிப்பது. இந்த மாதிரி உறவுகளை எல்லாமே அவருக்கு ஏது உறவு? எல்லாருமே அவருக்கு உறவு தான். ஏன் நம்ம மகன் ஆக முடியாதா? ஏன் முடியாதுன்னு நினைக்கணும்? கட்டாயமாக ஆகலாமே. நம்ம அப்பா தான் அவர், அவர் நம்ம ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கிட்டாலும் போனால் போயிட்டு போகுது. நான் ஒரு வேடிக்கையாக சொல்கிறேன். அதுக்காக அப்பாவுடைய ஆற்றல் நம்ம குறைச்சி விடப்பட முடியாது. அது தகுதி வேணும் இல்லையா? ஆனாலும் நமக்கு ஒரு ஆசையாக என்ன அப்பான்னு சொல்கிறது என்ன தப்பு இருக்குது? எல்லாம் எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா அது எல்லாமே எந்த தான். இதில் என்ன இருக்குது? எல்லாமே எங்கள் அப்பா அது. நீங்கள் எதுக்கு அரை ஏக்கராக்கு சண்டை போட்டுருக்கணும்? அப்பா தானே அண்ட சராசரான. எனக்கு அப்பா அவர், அப்போ எந்த தான் எல்லாமே. யோசிச்சு பாருங்க, இந்த நிலையில் ஒரு மகிழ்ச்சி எப்படி இருக்கும் தெரியுமா? எல்லாமே எனக்கு தானா? அப்போ எதுக்கு நான் ஆசைப்படணும்னா ஒன்றுத்துக்குமே ஆசைப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா எல்லாமே என்னுடைய பொருள். அது என்னுடைய பொருளுக்கு நான் கிடைக்கலன்னு ஏங்க என்ன பிரயோஜனம் இருக்குது? இது கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறை தான். ஆனால் உபயோகப்போய் பார்த்தா ஒரு ஆனந்தமாக இருக்கும்.
ரொம்ப அருமையான பாடல் இந்த பதிகத்தில், ரொம்ப அருமையான பாடல். கந்த நல்வலரணித்தாழ்ச்சடையன், அந்த நம்ம சொல்ற விநாயகர் முருகர் இந்த விஷயத்தை சொல்லியாச்சு. அடுத்தது நமக்கு நாலாவது பாடல். சக்தியுள் ஆதி ஓர் தையல் பங்கன். பாருங்க, அடுத்தது சக்தி வரார். சக்தியினுடைய அந்த அம்சங்கள் இருக்கு இல்லைங்களா, சக்தி சரஸ்வதி லக்ஷ்மி இது மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா, பெண் தெய்வங்கள். அவைகள் எல்லாமே நம்ம எல்லாம் ஒரு பெண்ணா நினைக்கிறது தான் மிகப்பெரிய தவறு. அருள் அது சக்தியாகும். பெருமானுடைய அருள் தான் சக்தி. இது சிவஞான சித்தியாரில் ரொம்ப தெளிவாக சொல்றார். நாம அந்த சக்தியை ஒரு பெண் உருவாக வைத்து வழிபடுகிறோங்கிறதுக்காக அவர்கள் பெண்கள் அல்ல. இது முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உயிருக்கு ஏது ஆண் பெண்ணு? பேருயிர்கள் அவையெல்லாம் தவம் செய்து பேறு பெற்ற உயிர்கள். இந்த பேறு பெற்ற பெண் தெய்வங்கள் எல்லாம், அருள் தெய்வங்கள் எல்லாத்திலையும் தலையானவர் யாருன்னா ஆதி, அவதான் மலைமகள். அதுதான் ஐயா சொல், சக்தியுள் ஆதி ஓர் தையல் பங்கன், அந்த பெண்ணில் நல்லாள் அந்த உமையோடு உமையை ஒரு பங்கன். முக்தி அதுவாகிய மூர்த்தியோ, அவரே முக்தி பேரு, முடிவே அவர், ஆதியும் அந்தமும் அவரு. தான் அத்திய கையினில் அழகு சூலமைத்தவன். கையில எப்பவுமே கனலேந்தி இருப்பாரு. ஆனா சங்கார காலம் ஊழி காலத்தில் முடியும் போது என்ன பண்ணுவார்னா, அந்த கனலேந்திய கையில தான் திரிசூலம் ஏந்தி வருவார். கனல் ஏந்தி வர்றது கண்மத்தை சுடுவதற்காக, எப்படியாவது உயிரை தன்மையப்படுத்துவதற்காக ஆணவ கண்மமாயை மும்மலத்தையும் தணிக்கும் பொருட்டு செய்கிறார் சாமி. சங்கார காலத்தில் என்ன பண்றாரு, ஒடுக்குதல்ல அந்த திரிசூலத்தை ஏந்தி அந்த கையில தான் திரிசூலம் ஏந்தி வருவாராம். இவ்வளவு பெரிய ரகசியத்தை சொல்லிட்டார் சம்பந்தர். அழகு சூலம் வைத்தவன் ராமநாதீச்சரம், கையில் வைத்திருக்கக்கூடிய பெருமான். தாழ்ந்த குழல் சடை முடி அதன் மேல், திரும்ப சொல்றார் பாருங்க, தாழ் சடை. தோய்ந்த இளம்பிறை துலங்கு சென்னி, அழகு நிரம்பிய அந்த இளம்பிறை நிலாவை வைத்திருக்கு பெருமான். பாய்ந்த கங்கையோடு பட அரவம் எய்ந்தவன், எய்ந்தவனா சூடியவன், அரவும் கங்கையும் பிராமணாதிச்சரமே. சரிகுடல் இலக்கிய தையல் காணும், அதுனா அழகிய கூந்தல் உடைய அந்த சரி கோவணம்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அழகிய குழல் கூந்தல், நல்லா வீழ்ச்சடை, அந்த கூந்தலுடைய உமையை காணும் பெரியவன். அவன் அப்படியே அந்த அம்மா வழிபடக்கூடிய அளவுக்கு சுவாமியுடைய அருள் வெள்ளம், அது பெரியவன், எல்லாத்துக்கும் பெரியவர் சிவபெருமான்.
காளிதன் பெரிய கூத்தை அறியவன், காளியே பெரிய கூத்தாடுறம்மா, அந்த அம்மா இவர் ஆடுற கூத்தை பார்த்து இந்த ஒண்ணுமே இல்லை நம்ம ஆடுறதுன்றது நாளைக்கு போயிடுச்சு. அதான் அரியவன், இவரை மாதிரி யாராலையும் ஆட முடியாது. அப்புறம் அவன் ஆட்டம்தான் அண்ட சராசரமே இயங்குது. அது ஆடலோன் அங்கை கையேந்து எரியவன், கையிலே கனல் ஏந்தி அழகிய கையிலே ஏந்தி ஆடக்கூடிய பெருமான் ராமநாதீச்சரமே. மாறிலா மாதொரு பங்கன், அதாவது ஒப்பிலாத அமை உமை அவரு பங்கன். மேனி நீரது ஆடலோன், நல்ல திருநீர் பூசி திருமேனில நீள் சடை மேல் ஆறது சூடுவான், நீண்ட சடையில கங்கை சூடுவான். அழகன் விடையேறவன், நல்ல இடவம் மேலே காளையப்பன் மேலே வரக்கூடிய பெருமான் ராமநாதீச்சரமே. தடவரை அரக்கனை, நல்ல கைலாயத்தை எடுத்தார் யாரு? அரக்க. நான் பார்த்தா அப்படியே மலை மாதிரி இருப்பார். தலை நெறித்தோன் பட அரவு ஆட்டிய படற்சடையன், அவன் தலையை நிறுத்தார். பாம்பாட்டி பரமசிவன் படச்சடையன். இதெல்லாம் அப்போ ஜாலியாக நம்ம எப்படி வேணாலும் பேசிக்கலாம். நடமது ஆடலான், நடனம் இப்படிப்பட்ட நம்ம எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறது தான் அப்பாவுடைய நாட்டியம். நாள் மறைக்கும் இடமவன், நாள் வேதங்களோ அவர் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணியன். என் நான்கு வேதங்களோ அவர்கிட்ட பணிவுது. அப்ப எப்படிப்பட்ட பெருமான் ராமநாதீச்சரமே. தனமணி தையல் தன் பாகந்தனை, நல்ல உமையோர் பாகனை. அணமணி அயன் அணி முடியும் காணான். அது என்ன அணம்னா அன்னம், அன்னப்பறவையாயி ஐயாவுடைய முடியை பார்க்க போறாரு, அவரையும் பார்க்க முடியல. பணமணி அறவரி பாதம் காணான், அந்த படம் எடுத்தாரும் தலையில அந்த அணிகலங்கெல்லாம் தொங்குமா, அந்த ஆதிசேஷன் மேல படுத்திருப்பாரே திருமால், அவராலும் சுவாமி திருவடியை பார்க்க முடியல. இனமணி ராமநாதீச்சரமே. அப்படிப்பட்ட பெருமான் தான் நல்ல அழகிய இறை மணி நம்முடைய பெருமான் ராமநாதீச்சரமே. தரிவோலாம் சமன் சாக்கியர் சொல்கொளேல். அது என்னன்னா, அது அவங்கள பற்றிய பேச்சே வேணாங்கிறார். சுத்தமாக அவங்களுடைய சகவாசமே வச்சுக்காதீங்கப்பா அப்படின்னு சொல் கொலேல் கேட்காதீங்க. அறிவோர் அருணாமம் அறிந்து உரைமின் உணர்மின். உரைமின் அதாவது பெருமான் மெய்ஞானிகள் சொன்ன வழியிலே அவங்களுடைய நாமத்தை அறிந்து உரைமின். சுவாமி அது பெரிய அதுதான் தீக்கை எடுக்கிறது எப்பயுமே மெய்ஞானிகள்கிட்ட எடுக்கணும். அப்போ நமக்கு எப்படி தெரியும்?
அப்போது நமக்கு அந்த ஞானம் வரப்பெறணும் இல்லையா? முதல்ல ஒரு குருநாதனையே நம்ம தேடி போட முடியல, இல்லை குருநாதன் தன்னை தேடி வர்றதுக்கும் தகுதி இல்லாத உயிருக்கு தீக்கை எடுத்து என்ன பயனு யோசிக்கணும். தீக்கைங்கிறது ஏதோ ஒரு ஐந்தெழுத்தை காதலை ஓதிட்டா அந்த தீக்கை முடிஞ்சிச்சுன்னு பல பேர் அது மாதிரி தீக்கை எடுத்துக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கும் ஒரு வேள்வி செய்து தீக்கை கொடுக்கறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. அது அல்ல. குறைந்தது குறைஞ்சு குறைந்து ஒரு 10 ஆண்டு காலம் ஒரு குருநாதனுடைய சொல்லை தொடர்ந்து கேட்கணும். அந்த கேட்கும்போது ஆசைப்படணும், இது என்ன என்ன அதென்ன என்னன்னு சந்தேகங்கள் எல்லாம் கேட்கணும். அந்த குருநாதனும் இவனுடைய தகுதிக்கேற்ப அதை மேம்படுத்துவதற்காக போராடணும். ஒரு 10 ஆண்டுகள் கழித்து தான் அந்த குருநாதன்னா யாரு, நம் குருநாதர் எப்படி நம்ம விட எந்த அளவில் சிறந்து இருக்காருங்கிறதெல்லாம் தெளிவு வரும். அப்போ இவர் தான் நமக்கு கரெக்டான சரியான. இப்போ அப்படிலாம் கிடையாது, யாரும் முகத்தையே பார்க்கறது இல்லை. சிவராத்திரி அன்னைக்கு போயிட்டு ஒரு இடத்துல போய் தீக்கை எடுத்துக்கிட்டேன் முடிஞ்சு போச்சானா அது அல்ல. அந்த குரு பாரம்பரியம், குருவினுடைய விசுவாசம் இதெல்லாம் வரணும்னா குருவினுடைய சொல் வழி நடக்கணும். குருவும் தான் பேசுகிற பேச்சுப்படி நடக்கக்கூடிய குருவாக இருக்கணும். இதெல்லாம் ஒரு ஒத்துமை பண்ணாதுதான் அந்த குருவினுடைய அருள் பரிபூர்ணமாக அந்த உயிர் கிடைக்கும். அதுதான் இங்கே ஐயாவும் ரொம்ப அழகாக சொல்றார். குறி போல் அமன் சாக்கியர் சொல்கொளேல் அறிவோர் அரண் நாமம் அறிந்து உரைமின். அரண் நாமம் தெளியுங்க. அப்பாவுடைய ஐந்தெழுத்து மந்திரத்தை கேட்டு அதைப்படி உரைமின் சொல்லுங்க. மறி கையோன் தன் முடி மணி ஆர் கங்கை எரியவன். மான்மரி, மரினா மான்குட்டி கையில் வைத்திருக்கிற சிவபெருமான் தன்னுடைய முடியாக அழகிய கங்கையை சூடி இருக்க பெருமான். அப்படிப்பட்ட எரியவன் ராமநாதீச்சரமே. அடுத்து 11வது பாடல்ல வரி நமக்கு கிடைக்கல. தேன் மலர் கொன்றையோன், தேன் நிறைந்த மலர்களை சூடிக்கூடிய கொன்றை பெருமான், கொன்றை சூடியவன். அதோ 4வது வரியில உந்தமக்கு ஊனமன்றே, உங்களுக்கு குற்றமே வராது அப்படின்ற. அப்ப இடைப்பட்ட வார்த்தைகள் நமக்கு கிடைக்கல. நம்முடைய தவக்குறைவு அல்லது நம்முடைய கவனக்குறைவு, நாம் விடுபட்டுட்டோம். நம்முடைய முன்னோர்கள் இதை இன்னும் சிரத்தையாக நம்மளுக்கு கொடுக்கல, ஆனால் கொடுத்ததையும் ஒழுங்காக படிக்கிறது இல்லை. அப்படி சொல்லுமே தவிர சிவபெருமான் மறைச்சுட்டாரு எங்கேயாவது அந்த மாதிரி வார்த்தை சொல்லியிருக்கா? யாரோ ஒரு அறிவாளி சொல்லிட்டான் இதை.
சாமி மறைச்சிட்டாரு, வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு மிச்சத்தையும் மறைச்சிட்டாருன்ட்டான். இது எந்த இடத்துல நம்முடைய திருமுறைகளில் சொல்லப்பட்டிருக்கு? இல்லவே இல்லை. இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லி தான் இந்த மெய்யெல்லாத்தையும் பொய்யாக்கிட்டாங்க. ஒரு இடத்துல கூட இந்த இடங்கள்லாம் மறைக்கப்பட்டது திருவருளுடைய சக்தி தான் சொல்லவே படல. நல்லா யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பதிகம் ஒரு திருக்கடைக்காப்புல போய் சுவாமி வந்து இந்த பாடலெல்லாம் மறைச்சாருன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை. நம்ம தவக்குறைவு, நம்முடைய முன்னோர்களுடைய அறியாமையோ அந்த அப்படி வேணால் சொல்லிக்கலாம். அது கூட சொல்றதுக்கு நமக்கு லாய்க்கு இல்லை. ஏன்னா நம்ம கொடுத்ததையும் ஒழுங்காக படிக்கலையே. இப்போ எல்லாமே படித்து அவங்களோட சிறப்பாக இருந்தோம்னா என்னப்பா அவங்க இப்படி விட்டாங்களே அப்படின்னு அவங்க சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய் இருக்குது. அதனால் நிறைய ரகசியங்களை சாமி சொல்கிறாரு. ஆனால் நம்ம எதையுமே கேட்டு நடக்கிறது இல்லை. சிவாய நம.